எல்லாருக்கும் வணக்கம் மக்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன சொல்ல போகிறேன்னா, மேல்மருவத்தூர் அம்மாவுக்கு மாலை போட்டிருந்தாங்க. அந்த விலாக் பற்றி தான் உங்ககிட்ட நான் இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறேன். வாழ்க வளமுடன். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலும் ஏற்றினேன்ட்டு விநாயகர் பெருமானை வழிபட்டுட்டு மன்றத்துக்குள்ளே என்ட்ரானோ. நான் போகிறப்பவே பாத பூஜை பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதாவது ஃபஸ்ட்டு பக்தர்கள்லாம் வருவாங்க, விரதம் இருந்து வருவாங்க கோயிலுக்கு. வந்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் உட்கார வச்சு இருமுடி பையும் மாலையும் எடுத்துகிட்டு வருவாங்க. அவங்க அவங்களே வச்சுருப்பாங்க. வருஷம் வருஷம் அதே தான் யூஸ் பண்ணுவாங்க. அதில் வந்து மஞ்சள் மாலையானவங்க மஞ்சள் எடுத்துகிட்டு வருவாங்க, மஞ்சள் பை. 10 வருஷத்துக்கு மேலானவங்க மஞ்சள் பை. சிவப்பு வந்து 10 வருஷத்துக்குள்ளே இருக்கிறவங்க சிவப்பு செவ்வாடை தான் கட்டுவாங்க. இருமுடி பையில் ஒரு பக்கம் வந்து கரும்பு சர்க்கரையும் தேங்காயும் வைப்பாங்க. இன்னொரு பக்கம் அன்னதானத்துக்கு அரிசி வைப்பாங்க. நம்ம வேண்டுதலை நினச்சிட்டு நல்லா வணங்கிட்டு இருமுடியை கட்டணுங்க. கட்டிட்டு பொட்டு வைப்பாங்க இருமுடி பைக்கு. அதுக்கப்புறம் அதுலேயே மாலை சுற்றி இருப்பாங்க. வெளியில் போய் திருஷ்டி கழிச்சிட்டு வருவாங்க. திருஷ்டி எடுத்ததுக்கப்புறம் குருசாமிக்கும் பாத பூஜை பண்ணுவாங்க. பாத பூஜை பண்ணதுக்கப்புறம் உள்ளே வந்து திருப்பி மாலை செலுத்துவாங்க. மாலை எப்படி போடுவாங்கன்னா, குருசாமி இருக்காங்கல்ல, அவங்க தான் மாலை போட்டு விடுவாங்க. அவங்க அம்மா படத்தில் எடுத்து வச்சுட்டு 3 தடவை இப்படி காமிச்சிட்டு வந்து இவங்க வீரமண்டி போட்டு உட்காந்துட்டு மாலையை கழுத்தில் போட்டதுக்கப்புறம் இருமுடி பை தலையில் வைப்பாங்க மஞ்சள் மாலை இருக்கிறவங்களுக்கு. இதே செவ்வாடைக்காரவங்களுக்கு தோளில் வைப்பாங்க. அப்புறம் எந்திரிச்சு அப்படியே அம்மாவை சுற்றி வந்துடணுங்க. சுற்றி வந்துட்டு இருமுடி பையை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடலாம். முதல்லலாம் கனியும் சேர்த்து உள்ளே வைப்பாங்க. நாங்கள் பிரித்து பார்க்கும்போது 5 நாள் அந்த மாதிரி ஆகும்போது 9 நாள் மாலை போடும்போது பிரித்து பார்ப்போம். அது நல்லா இருந்துச்சுன்னா அந்த வருஷம் நல்லா இருக்குன்னு நாங்கள் நினைப்போம். ஆனால் இப்போல்லாம் கனி வைக்க வேணாம்னு சொல்லிட்டாங்க. பாருங்கள், இருமுடி பையில் என்னென்ன பொருள் வைப்பாங்கன்னு, தேங்காய், அரிசி இந்த மாதிரி கவரில் போட்டு போட்டு வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் கரும்பு சக்கரை, இந்த 3 ஐட்டம் தாங்க. முதல்ல வந்து சூடம், ஊதுபத்தி, மஞ்சள், குங்குமம் எல்லாமே வச்சிடணும். Thank you.